Gotabaya Rajapaksa වන මම.
வெள்ளை கொடியுடன் சரணடைந்தவர்களை சுட்டுத்தள்ள உத்தரவிட்டது கோட்டாபய ராஜபக்ச தான் என்ற அடிப்படையிலே இப்போது அதிர்ச்சியூட்டுகின்ற விடயம் கிட்டத்தட்ட பல வருடங்களின் பின்னர் ஒரு மிக முக்கியமான ஆதாரம் ஒன்று கிடைத்திருக்கின்றது. இந்த வெள்ளை கொடியுடன் சரணடைந்த மதகுருமார், சிறுவர்கள், பொதுமக்கள், அத்தோடு விடுதலை புலிகளுடைய சில உறுப்பினர்கள் எல்லோரையும் சுட்டுத்தள்ள காரணமாக இருந்தவர் கோட்டாபய தான் என்ற அடிப்படையிலே இப்போது சரத் பொன்சேகா உண்மைகளை போட்டுடைத்திருக்கின்றார். அத்தோடு இந்த அரசாங்கத்தை கவிழ்த்தே ஆக வேண்டும் என்ற அடிப்படையிலே ரணில் விக்ரமசிங்க தலைமையிலே ஒரு எதிரணி இப்போது தீவிரமாக ஒருங்கிணைகின்ற நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருவதாகவும், அதிலும் மஹிந்த ராஜபக்சவோடு கூட இருந்தவர்கள் எல்லாரும் இப்போது ரணில் விக்ரமசிங்கவோடு சேர ஆரம்பித்திருக்கின்றார்கள் என்ற செய்திகளும் வெளிவந்திருக்கின்றது. இந்த விடயங்கள் பற்றித்தான் இந்த தொகுப்பினூடாக முழுமையாக பேச போகின்றோம். அன்புறவர்கள் எல்லோருக்குமே வணக்கம். இந்த இறுதி யுத்தம் இடம்பெற்று 2009 யுத்தம் இடம்பெற்று 16 வருடங்கள் கழிந்து செல்கின்றது. இப்படி இருந்தாலும் இன்றளவும் தமிழர்களுக்கான எந்த விதமான நீதியோ நியாயமோ அல்லது தமிழர்களுக்கான தீர்வோ நிலைநாட்டப்படாத ஒரு இழுத்தடிப்பு நிலையிலே சென்று கொண்டிருக்கின்றது. ராஜபக்சக்கள் அரசாங்கமாக இருந்தாலும், ரணில் அரசாங்கமாக இருந்தாலும், ஏன் மைத்திரி என்று சொல்லப்படுகிற நல்லாட்சி என்று சொல்லப்பட்ட அரசாங்கமாக இருந்தாலும், எந்த அரசாங்கங்களிலும் கிட்டாத ஒரு விடயமாகவே தமிழர்கள் எதிர்பார்க்கின்ற தங்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதிகளுக்கான தீர்வு என்ற விடயம்தான் தீவிர பேசுபொருளாக இருந்தது. ஆனால் இன்றளவும் தீர்வு கிடைக்காத அல்லது நீதி நிலைநாட்டப்படாத ஒரு விடயமாகவே இருந்து வருகின்றது. அதிலும் இந்த 2009ஆம் ஆண்டு இறுதி யுத்தத்தின் போது படுகொலை செய்யப்பட்ட, அதுவும் மன்னார் மறை மாவட்டத்தினுடைய முன்னாள் ஆயரான ராயப்பு ஜோசப் ஆண்டகை அடிகளார் அவர்கள் குறிப்பிட்டதை போன்று 1.5 லட்சம் வரையிலான பொதுமக்களுக்கு இன்றளவும் யாராலும் விடை சொல்ல முடியாமலே இருக்கின்றது. இன்றளவும் நீதி நியாயம் நிலைநாட்டப்படாத ஒரு விடயமாகவே இருக்கின்றது. ஐநா ஐநா என்று ஐநாவை பார்த்து ஏங்கினாலும் ஐநாவிலும் கைவிரி நிலையே தான் காணப்படுகின்றது சொல்ல வேண்டும். அப்படி இருக்கின்ற போதுதான் இப்போது ஒரு மிக முக்கியமான உண்மை ஒன்றை சரத் பொன்சேகா, அதாவது யுத்தம் இடம்பெறுகின்ற போது இராணுவ தளபதியாக இருந்தவர் தான் இந்த ஃபீல்டு மார்ஷல் சரத் பொன்சேகா. எனவே இவர் அப்போது பல உண்மைகளை, அதுவும் ராஜபக்சக்கள் பற்றிய பல உண்மைகளை இப்போது குறிப்பிட ஆரம்பித்திருக்கின்றார். அதில் மிக முக்கியமான விடயம் ஒன்று பார்க்கின்ற போது, இறுதி யுத்தம் இடம்பெற்ற காலப்பகுதியிலே அதுவும் வெள்ளை கொடி ஏந்தி சரணடைய வந்தவர்களை சுட்டுத்தள்ள உத்தரவிட்டது இந்த கோட்டாபய ராஜபக்ச தான் என்ற அடிப்படையிலே இப்போது மிக முக்கியமான உண்மை ஒன்றை போட்டுடைத்திருக்கின்றார். அதில் அவர் குறிப்பிட்ட விடயம் ஒன்று பார்க்கின்ற போது, சில நாட்களாகவே மஹிந்த ராஜபக்ச ராஜபக்சக்கள் தரப்பு சார்ந்து பல உண்மைகளை சரத் பொன்சேகா பொது வழியிலே, அதுவும் ஊடகங்கள் மத்தியிலே, சமூக வலைத்தளங்களிலே வெளிப்படுத்தி வருகின்றார் என்பது மிக முக்கியமான விடயம். அதில் சொன்ன விடயங்களிலே மஹிந்த ராஜபக்சவை தூக்கிலிட வேண்டும், ஒரு தேச துரோகி மஹிந்த ராஜபக்ச என்பதை சுட்டிக்காட்டியிருந்தார். இதுவும் விடுதலை புலிகளை மையமாக கொண்ட ஒரு கருத்தாகத்தான் இருந்தது. அதோடு விடுதலை புலிகளுக்கு பண உதவி வழங்கியிருந்தார் Mahinda Rajapaksa என்ற கருத்தை தொடர்ச்சியாகவே சரத் பொன்சேகா முன்வைத்து வந்தார். அதனொரு அங்கம் தான் நேற்றைய தினம் ஊடக சந்திப்பு ஒன்றின் போது, அதுவும் ஒரு யூடியூப் நேர்காணலின் போதும் இந்த விடயத்தை தெரிவித்திருக்கின்றார். Gotabaya Rajapaksa, அதாவது இறுதி யுத்தம் இடம்பெறுகின்ற போது சவேந்திர சில்வா களத்திலே இருக்கின்ற போது சரணடைவதற்கென்று வெள்ளை கொடி ஏந்தி பொதுமக்கள் வந்திருக்கின்றார்கள். இதிலே பொதுமக்கள் மாத்திரமல்ல, மதகுருமார் இருந்தார்கள், பொதுமக்கள் இருந்தார்கள், இயலாதவர்கள், முதியவர்கள் இருந்திருக்கின்றார்கள். அதோடு விடுதலை புலிகளுடைய ஒரு சில உறுப்பினர்கள் இருந்திருக்கின்றார்கள். அதாவது நடேசன், விடுதலை புலிகளினுடைய இந்த அரசியல் துறைக்கு பொறுப்பாக இருந்த நடேசன் அவர்கள், அதோடு புலித்தேவன் அவர்கள் எல்லாம் இதிலே இருந்திருக்கின்றார். அதோடு தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்களுடைய மகனான, அதாவது கடைசி மகனான பாலச்சந்திரன் அவர்களும் இருந்திருக்கிறார். இவர் ஒரு சிறுவன். எனவே இப்படி வெள்ளை கொடியேந்தி சரணடைய வந்தவர்களை சவேந்திர சில்வாவுக்கும் இந்த கோட்டாபய ராஜபக்சவுக்கும் இடையிலே தொலைபேசி உரையாடல் ஒன்று இடம்பெற்றிருக்கின்றார். அதுவும் சவேந்திர சில்வா இப்படி சரணடைவதற்காக, அதுவும் இராணுவத்தினரிடம்தான் நாங்கள் சரணடைய போகின்றோம், மூன்றாம் தரப்பிடம் நாங்கள் சரணடைய தயாரில்லை, இராணுவத்தினரிடம் சரணடைய போகின்றோம் என்ற அடிப்படையிலே வெள்ளை கொடி ஏந்தி நாள் முழுவதும் மக்கள் வந்து கொண்டிருக்கின்றார்கள். எனவே இவர்களை என்ன செய்ய வேண்டும் என்ற அடிப்படையிலே சவேந்திர சில்வா கோட்டாபய ராஜபக்சவுக்கு அழைப்பு ஏற்படுத்தியிருந்தார். அந்த வேளையிலே சரத் பொன்சேகா சீனாவிலிருந்து அந்த இரவு தான் அங்கே வந்ததாகவும் சொல்லி இருக்கின்றார். எனவே அந்த அழைப்பை உடனடியாக அங்கிருந்த ஊடகவியலாளர் ஒருவர் அந்த அழைப்பை காணொலி பதிவு செய்திருக்கின்றார். அவர் அழைப்பை ஏற்படுத்தி பேசுகின்ற விடயத்தை காணொலி பதிவு செய்திருக்கின்றார். ஊடகவியலாளர் நிற்பது தெரியாமல் சவேந்திர சில்வா பல உண்மைகளையும் அல்லது பல விடயங்களையும் அதிலே பேசினதாகவும், கோட்டாபயவும் இந்த சவேந்திர சில்வாவுக்கும் இடையிலே இடம்பெற்ற அந்த காணொலி உரையாடலானது அந்த ஊடகவியலாளருடைய அந்த புகைப்பட கேமராக்களிலே பதிவாகிவிட்டது. எனவே அந்த ஆதாரம், அந்த வீடியோ ஆதாரம் தங்களிடம் இருக்கின்றது, காணொலி ஆதாரம் தங்களிடம் இருக்கின்றது. எனவே அந்த ஊடகவியலாளரை சுட்டுத் தள்ளுவதற்கு அல்லது படுகொலை செய்வதற்கு Gotabaya Rajapaksa தேடி இருக்கின்றாராம். ஆனால் அவர் தப்பி எப்படியோ அமெரிக்காவிலே தஞ்சம் புகுந்து இப்போதும் அமெரிக்காவிலே வாழ்ந்து வருவதாகவும், அவர்கள் பேசிய அந்த உரையாடல் தொடர்பாக, அதாவது வெள்ளை கொடி ஏந்தி மக்கள் வந்து கொண்டிருக்கின்றார்கள் சரணடைவதற்கு, விடுதலை புலி உறுப்பினர்களும் வருகின்றார்கள் சரணடைவதற்கு, எனவே என்ன செய்வது என்ற அடிப்படையில் சவேந்திர சில்வா கேட்ட அந்த விடயம் சார்ந்த காணொலி தன்னிடம் இப்போது இருப்பதாக சரத் பொன்சேகா போட்டுடைத்திருக்கின்றார். எனவே இது ஒரு மிக மிக முக்கியமான ஒரு ஆதாரம். வெள்ளைக்கொடி ஏந்தி வந்தவர்களுக்கு என்ன நடந்தது என்ற ஒரு கேள்வி தொடர்ச்சியாகவே முன்வைக்கப்பட்டு வருகின்றது. அது ஏதோ காணல் நீர் போன்று கடந்து சென்று விடுகின்றது. இந்த வெள்ளைக்கொடி ஏந்தி வந்தவர்களுக்கு, அதுவும் வெள்ளைக்கொடியோடு சமாதானம் என்ற போர்வையிலே மதகுருமார் வந்திருக்கின்றார்கள், விடுதலை புலிகளுடைய சில உறுப்பினர்கள் வந்திருக்கின்றார்கள், அரசியல் துறை சார்ந்தவர்கள் வந்திருக்கின்றார்கள், குழந்தைகள் வந்திருக்கின்றது, அதுவும் தலைவர் பிரபாகரனுடைய மகனான பாலச்சந்திரன் அவர்களும் வந்திருக்கின்றார். எனவே பாலச்சந்திரன் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கின்றார். அதுவும் அவர் உண்பதற்கு உணவு கொடுக்கப்பட்டு பிஸ்கெட்டும் தேத்தண்ணியும் கொடுக்கப்பட்டு அதன் பின்னர் தான் அவர் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கின்றார். அதுவும் இராணுவ ஒரு காப்பரணுக்குள்ளே என்பது எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விடயம். இந்த காணொலிகளை புகைப்படங்களை பார்க்கின்ற போது இன்றளவும் வயிற்றை பற்றி எரிகின்ற ஒரு புகைப்படமாகவே அது இருந்து கொண்டிருக்கின்றது. அந்த அளவுக்கு படுமோசமான படுகொலைகளுக்கு காரணமானவர் கோட்டாபய ராஜபக்ச தான். அந்த உத்தரவை வெள்ளை கொடியோடு வந்தாலும் சுட்டுத்தள்ளு என்ற உத்தரவை வழங்கியவர் கோட்டாபய ராஜபக்ச தான் என்ற அடிப்படையிலான ஒரு கருத்தினை இப்போது சரத் பொன்சேகா பொது வழியில் வெளியிட்டிருக்கின்றார். எனவே இது ஒரு மிக மிக முக்கியமான துருப்பாக தமிழர்கள் தரப்புக்கு காணப்படுகின்றது. காரணம், இதையும் கடந்து போனால் நிச்சயம் இனியும் வாய்ப்பில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். அதுவும் இராணுவ தளபதியே அந்த உண்மையை இப்போது வெளிப்படுத்தி இருக்கின்றார் என்பதுதான் மிக மிக முக்கியமான விடயம். எனவே இப்போது இந்த சரத் பொன்சேகாவுடைய கருத்து மிக பெரும் தீவிர பேசுபொருளாக மாறுகின்ற போது இன்னும் தமிழர்கள் தரப்பிலிருந்து இது சார்ந்த எந்த விதமான பிரதிபலி, அதாவது இது சார்ந்த எந்த விதமான துலங்கலும் காட்டப்படவில்லை. ஒரு மிக முக்கியமான ஆதாரம் ஒன்றை சரத் பொன்சேகா இராணுவ தளபதி சொல்லி இருக்கின்றார். இந்த ஆதாரம் மிக மிக முக்கியமானது என்று சொல்ல வேண்டும். ஆனால் இன்றளவும் எந்த அளவுக்கு இது சார்ந்து தமிழர்கள் அல்லது தமிழ் தரப்பு, தமிழ் அரசியல் தரப்பு இது சார்ந்து எந்த விதமான ஒரு விடயத்தையும் முன்னகர்வையும் செய்யவில்லை என்று தான் சொல்ல வேண்டும். எனவே சவேந்திர சில்வாவுக்கும் கோட்டாவுக்கும் இடையில் இடம்பெற்ற அந்த உரையாடல் சார்ந்து இப்போது வெளிப்படுத்தி இருக்கின்றார் சரத் பொன்சேகா. அதோடு சரத் பொன்சேகா மேலும் குறிப்பிட்ட விடயமானது, இந்த 2005ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலின் போது இந்த ராஜபக்சக்கள், அதாவது மஹிந்த ராஜபக்சவை ஜனாதிபதியாக்குவதற்கு இந்த விடுதலை புலிகளுக்கு பணம் கொடுத்தார்களாம். குறிப்பாக 2 மில்லியன்கள் வரையிலே விடுதலை புலிகள் டோரா ரக படகினை வாங்குவதற்கு மலேசியாவிலே அவர்களுக்கான நிறுவனம் இருக்கின்றது, அங்கே பணம் கட்டப்பட்டது ராஜபக்சக்கள் தரப்பால் என்ற உண்மையும் சொல்லப்பட்டிருக்கின்றது. இது எப்படி தனக்கு தெரியும் என்பதை சரத் பொன்சேகா குறிப்பிட்டார் என்றால், பெசில் ராஜபக்சவுக்கும் தனக்கும் இடையிலே ஒரு நட்பு ரீதியான கலந்துரையாடல் இடம்பெற்றிருக்கின்றது. அந்த கலந்துரையாடலின் போது விடுதலை புலிகளுக்கு பணம் கொடுத்தோம் என்பதை ஒப்புக்கொண்டிருக்கின்றாராம் அந்த பெசில் ராஜபக்ச. எனவே அந்த அடிப்படையிலே சரத் பொன்சேகா குறிப்பிட்டிருக்கின்றார், ஒரு தேச துரோகி ராஜபக்சக்கள் அந்த டோராவை கொண்டுதான் கடற்படையினரையும் இராணுவத்தினரையும் சுட்டுத் தள்ளினார்கள் விடுதலை புலிகள் என்ற அடிப்படையிலே சொல்லி இந்த ராஜபக்சக்கள் ஒரு தேச துரோகிகள் என்ற உண்மை என்ற விடயத்தையும் இப்போது இந்த பொது வழியில் அல்லது ஊடகங்களுக்கு தெரிவித்திருக்கின்றார் சரத் பொன்சேகா. எனவே இது இப்போது தீவிர பேசுபொருளாக மாறி வருகின்றது தென்னிலங்கை தரப்பிலே. ஒருவேளை சரத் பொன்சேகாவையும் போட்டுத் தள்ளுவதற்கான வேலைகள் செய்வார்களோ தெரியவில்லை. காரணம், அந்த அளவுக்கு நிலைமை மோசமாக சென்று கொண்டிருக்கின்றது. தன்னிடம் இந்த வெள்ளைக்கொடி ஏந்தி வந்தவர்களை சுட்டுத் தள்ளுவதற்கு வழங்கப்பட்ட உத்தரவு சார்ந்த காணொலி தன்னிடம் இருக்கின்றது என்பதை குறிப்பிட்டிருக்கிறார் என்பதுதான் மிக மிக முக்கியமான விடயமாக இருக்கின்றது. அதோடு இன்னும் ஒரு மிக முக்கியமான செய்தியை பார்க்கின்ற போது, இந்த அரசாங்கம் ஆட்சிக்கு வந்து ஒரு வருடங்கள் நிறைவை கொண்டாட இருக்கின்றதாம். அதற்குள்ளே இந்த அரசாங்கத்திற்கு எதிராக நாங்கள் கிளர்ந்தெழ வேண்டும். மிக பெரும் ஆர்ப்பாட்டத்தை, மிக பெரும் பேரணியை, கொழும்பு முடங்கி போகின்ற அளவிற்கு ஒரு பேரணியை நாங்கள் நடத்துவோம் என்ற அடிப்படையிலே எதிரணியினர் ஒன்று சேர்கின்றார்கள். எதிரணியினர் என்று பார்த்தால் ரணில் விக்ரமசிங்கவை மையமாக கொண்டு ரணிலும் சஜித்தும் சேரப்போகின்றார்கள் என்பது இப்போது உறுதியாகிவிட்டது. என்னதான் சேர்ந்தாலும் எதிர்க்கட்சி தலைவராக சஜித் பிரேமதாஸ் தான் செயற்படுவார் என்றும் உறுதியாகிவிட்டது. கட்சியினுடைய தலைமையாக, அதாவது இரண்டு கட்சிகளும் வெவ்வேறாக இருந்தாலும் ஒரே கொள்கை நிலைப்பாட்டோடு சேர்ந்து மக்களுக்காக செயற்பட போகின்றாராம். எனவே இந்த மக்களுக்காக அவர்கள் செயற்பட போவதற்காக இணக்கப்பாடு எட்டப்பட்டு விட்டது சொல்லப்பட்ட போதுதான் நேற்றைய தினம் ரணில் விக்ரமசிங்க தலைமையிலே ரணில் விக்ரமசிங்கோட அலுவலகத்திலே, குறிப்பாக மலர்ச்சாலை வீதியில் உள்ள ரணில் விக்ரமசிங்கனுடைய அலுவலகத்திலே சந்திப்பு இடம்பெற்றிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த சந்திப்பிலே ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன சார்ந்தவர்கள் கலந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த சந்திப்பிலே உதய கம்மன்வல, பிவித்துரு ஹெல உரிமைய கட்சியினுடைய தலைவர் உதய கம்மன்வல கலந்து கொண்டிருக்கின்றார். இறங்கி வராத ரணில் விக்ரமசிங்க, இறங்கி வராத பிவித்துரு ஹெல உரிமையினுடைய தலைவராக இருக்கின்ற உதய கம்மன்வல இப்போது ரணில் விக்ரமசிங்கவோடு இணைந்திருக்கின்றார். அத்தோடு இன்னும் பல மிக மிக முக்கியமான எதிரணியினர் ஒன்று சேர்ந்திருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இந்த எதிர்க்கட்சியினர் எல்லோருமே ஒன்றிணைந்து கொழும்பை முடக்கி அரசுக்கு எதிராக போராட்டம் ஒன்றை செய்வதற்கு தயாராகி வருகின்றார்கள் ரணில் தலைமையில் என்ற செய்திகளும் மிக பெரும் பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. பொறுத்திருந்து பார்க்கலாம் இவர்களது போராட்டம் ஆர்ப்பாட்டங்கள் சாத்தியப்படுமா என்பதை. இது தொடர்பாக இன்னும் பல தகவல்கள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் மிஸ்டர் ஈழத்தமிழன் எனது யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடனும் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும். தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.